ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் அப்பா நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது உறுதியான நம்பிக்கையும் உண்மையான பக்தியும் மட்டுமே. எனவே உறுதியான நம்பிக்கையோடு முழு மனதுடன் இன்று நான் உனக்கு தரும் வரங்களை பெற்றுக்கொள். இந்த எனது ஆசிகளை மனதார பெற்றுக்கொள். நீ இதுவரை சந்திக்காத நிகழ்வுகளை இனி உன் வாழ்வில் சந்திக்கப் போகிறாய். இதுவரை காணாத மகிழ்ச்சியை இனி நீ பெறப்போகின்றாய். நீ எதிர்பார்த்து காத்திருந்த நிகழ்வுகளும் இன்று முதலே நடக்க துவங்கும். எனக்கு மட்டும் ஏன் எதுவும் சரியாக அமையவில்லை, என் வாழ்க்கை எப்பொழுது சிறப்பாக அமையும் என்ற எண்ணத்தை விட்டுவிடு செல்லமே. உனக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள். ஏனெனில் உனக்கு சாதாரணமாக தோன்றும் இந்த வாழ்க்கை கூட பலருக்கு கனவாக இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் உனக்கு நான் தாராளமாக கொடுத்திருக்கின்றேன். இப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். இனிமேலும் உனக்கு தேவையானவற்றை கொடுக்க உன் அப்பா நான் உன்னோடு இருக்கின்றேன். உன்னை விட கஷ்டப்படும் மக்கள் இவ்வுலகில் பல கோடி பேர் இருக்கிறார்கள். நீ இந்த சிவனின் ஆசியை பெற்ற பாக்கியசாலிதான். இவ்வுலகில் எல்லா செயல்களிலும் வெற்றி பெற்று கொண்டே இருக்க எவராலும் முடியாது. எல்லோருக்கும் வாழ்வில் வெற்றி தோல்விகள் உண்டு. அதை எப்படி அவர்கள் மன வலிமையுடன் கையாளுகிறார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. எனவே உன்னை ஆக்கிரமித்துள்ள சோர்வு, கவலை, விரக்திகளை தூக்கி எறிந்துவிடு. அப்பொழுதுதான் நீ செய்யும் காரியங்களை முழு கவனத்துடன் உன்னால் செய்ய முடியும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருவது சாதாரண விஷயம்தான். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தாமல் சென்று கொண்டே இரு. சில விஷயங்களை ஆராய்ந்து கொண்டு இருக்காமல் அதை அப்படியே விட்டு விடுவது உனக்கு நல்லது. ஏன் இவ்வாறு நடந்தது, எனக்கு மட்டும் ஏன் இவ்வாறெல்லாம் நடக்கின்றது என்று வீணாக சிந்தித்து கொண்டு நேரத்தை வீணடிக்காதே.
நடந்தவை நடந்தவைகளாகவே இருக்கட்டும். இனிமேல் நடக்கப் போவதை மட்டும் யோசித்து செயல்படு. நான் உன்னை விட்டு ஒரு நொடி கூட நகன்றதில்லை. ஆனால் நீயோ எப்பொழுது அப்பா என்னை பார்க்க வருவாய், எப்பொழுது என்னோடு பேசுவாய் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்த நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கிறாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும். உன்னை பாதுகாத்து வழி நடத்தவே நான் ஒருவன் எப்பொழுதும் இருக்கின்றேன். பயப்படாமல் இரு, நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.